இங்கு வருகை தந்து எங்கள் இல்லத்திற்கு பெருமை சேர்த்த மாண்புமிகு அமைச்சர் பொய்யாமொழி, அன்பில் பொய்யாமொழி அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் மாண்புமிகு டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர் தியாகராஜன் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், என் நண்பர் தோழர் சக கலைஞர் அமீர் அவர்களுக்கும், எங்கள் கட்சியின் பிரசிடென்ட் மௌரியா அவர்களுக்கும், துணை பிரசிடென்ட் டெபுட்டி பிரசிடென்ட் தங்கவேல் அவர்களுக்கும், ஜெனரல் செக்ரட்டரி அருணாச்சலம் அவர்களுக்கும், இங்கே பின்னால் எப்படி snehan விழாவை ஆரம்பித்து விட்டு அடுத்த வேலைக்கு நகர்ந்து சென்று விடுவாரோ அதுபோலவே இங்கே நின்று கொண்டிருக்கும் என் தோழர்களுக்கும் அவர்கள் பெயர் சொல்லும் மேடை இன்னொன்று அமையும். அமையவில்லை என்றால் அமைப்போம். இப்பொழுது மீண்டும் ஒரு வரவேற்புரை. இது மக்கள் நீதி மையத்திலிருந்து வருவது. இது தனி மனிதனாக என்னிடமிருந்து வந்ததுதான் முதலில் வந்த வரவேற்பு. Kamal Hasan கொடுத்த வரவேற்பு அது. மக்கள் நீதி மையம் என்னும் கட்சியின் கொள்கை விளக்கம் நீங்க சரியா சொல்லலையே அப்படின்னு சொல்லித்தான் இருக்கோம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலை, நற்றமிழில் சொல்லிவிட்டோம். ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தால் வேற ஒருத்தன் அள்ளிட்டு போயிருப்பான். அதனால தமிழ்ல சொல்லிட்டு இருக்கோம். எங்க போய் சேரணுமோ எங்க கொள்கை விளக்கம் எல்லாம் அது செயல் வடிவமாக மாறி இருக்கிறது. அது எங்களுக்கு கட்சி சார்ந்தவர்களுக்கு தெரியும். எங்கள் கொள்கையெல்லாம் நாங்கள் எலெக்ஷன்ல தோத்தாலும் செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அது எங்கள் ஆற்றலை விட எங்கள் அறிவை காட்டுகிறது. இனிதான் ஆற்றலை காட்ட வேண்டிய நேரம்.
இங்கே வந்தவர்கள் எல்லாரும் நான் சொன்ன முதல் உயிரே உறவே தமிழே என்ற வரவேற்பில் அடங்கி விடுவார்கள். இவர்கள் பதவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தனியாக அதை தொகுத்து சொன்னேன், அவ்வளவுதான். மற்றபடி எப்படி நண்பர் அமைச்சர் தம்பி எப்படி இங்கே வந்தாரோ, ஊர் வேறு வேறையாக இருந்தாலும் அவர் சொந்த ஊரிலிருந்து வந்தவர்களாகத்தான் மற்றவர்களையும் நீங்கள் கொள்ள வேண்டும். அன்பில் வந்தவர்கள்தான் அனைவருமே. அன்பில் என்பது அவர் வாழ்ந்த இடம், அதனால் அவர் இங்கு வந்ததில் எனக்கு ஆச்சரியமே இல்லை. அன்பு கட்சி தாண்டியது. அண்ணாவின் மேல் எனக்கு இருக்கும் அன்பும் அப்படிப்பட்டதுதான். அவர்கள் பிள்ளைகள் எல்லாருக்கும், அவரிடம் கற்ற பிள்ளைகள் எல்லாருக்கும், அதை புரிந்து கொண்ட எல்லா பிள்ளைகளுக்கும் இதே குணாதிசயம் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா என்று சொன்னார்கள். பணிவுக்காக துணிவை இழக்கும் சுயமரியாதையற்றவர்கள் அல்ல எங்கள் கூட்டம். இது அன்பில் வாழ்ந்தாலும் பணிவு தெரிந்தாலும் துணிவு மறக்காத கூட்டம். அந்த கூட்டத்தில் அவர் அமைச்சராக வந்ததை விட அதிகம் பெருமை எனக்கு அன்பில் வந்தார், என் தம்பியாக வந்தார். அப்படித்தான் எங்கள் உறவு. நான் இந்த அரசியல் நிலைப்பாடுகள் வெவ்வேறாக மாறி இருந்தாலும் இந்த அன்பு அப்படித்தான் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இங்கே வந்திருப்பது ஒரு இரங்கல் கூட்டத்திற்கு அல்ல, இது ஏற்றம் காணும் கூட்டம். இரங்கல் முடிந்து விட்டது. அவர் வாழ்ந்த நாட்களை நினைத்து பெருமிதம் கொண்டு அவரை ஏற்றி வைக்கும் கூட்டம் இந்த கூட்டம். நான் இரங்கல் கூட்டங்களுக்கு தாமதமாகத்தான் செல்வேன், அது தெரியும். என் காரணம், அந்த கூட்டத்தில் எல்லோரும் ஆறுதல் சொல்வார்கள், ஆனால் விம்மி விடைக்கும் அந்த சோகத்தை அடுத்த நாள் உணர்வார்கள். நான் எப்பொழுதும் ஒரு 3 நாள் தாமதமாக, 2 நாள் தாமதமாக வீடு வெறித்தோடி கிடக்கும் பொழுது நான் மட்டும் போவதையே பெருமையாக நினைப்பவன்.
அதற்கும் என் பகுத்தறிவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. அதுதான் பகுத்தறிவு. ஒன்றை நிராகரிப்பதல்ல பகுத்தறிவு. ஒன்றை புரிந்து கொண்டு தேவையான அளவு நாம் அதில் இடைபடுவதும் பங்கேற்பதும் இருக்க வேண்டும். அவ்வளவுதான் பகுத்தறிவு. அதற்கு மேல் இல்லை என்று சொல்வது என் இஷ்டம், உண்டு என்று சொல்வது உன் இஷ்டம். ஆக அப்பப்ப அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்களா? அட்ஜஸ்ட் பண்றது தான் வாழ்க்கையை. அவரும் இருக்கணும், நானும் இருப்பேன். அதுதான் பகுத்தறிவு. இப்பொழுது இங்கே படத்துக்கு ஃப்ரேம் கட்டி மாட்டிட்டீங்க, அது அவர் உருவத்திற்கானது. அவர் செயலுக்கான ஃப்ரேம் எங்க போடணும்னா, நீங்க போட்டது சிற்றப்பனுக்கான அடிக்கல் நாட்டு விழா. அது நான் இங்கே அவர் சொன்ன இடைச்சர்கள் போல் நானும் ஒரு இடைச்சர்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு நான் வந்தது பொதுவாக ஒரு மன்னிப்பு கேட்பதற்காக. இவர் யார் என்று எனக்கு தெரியாது. பிக் பாஸில் பார்த்தேன், கவிஞர் என்று சொன்னார்கள். கொஞ்சம் எனக்கு தெரிந்ததை சொல்லி பார்த்தேன், அவரும் சொன்னார். அப்படி வளர்ந்த நட்பு. நான் இவரை கவிஞரே என்று கூப்பிட்டேன். அன்று மனது இலகி இருக்கும் அவருக்கு. ஏன்னா எனக்கு தெரியும், கண்ணதாசன் அல்லது வைரமுத்து என்னை பார்த்து கவிஞரன்னு சொல்லிட்டாங்கன்னா 2 நாள் தூக்கம் வராது. அப்படி எனக்கு அவர் எங்க தொட்டா அவர் என் பக்கம் வருவாரோ அந்த இடத்த தொட்டுட்டேன் நான். அப்பவே முடிவு செஞ்சுட்டார் இங்க வர்றதுன்னு. ஆனா இங்க மன்னிப்பு கோரல் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், உங்க பிள்ளைய நான் தத்தெடுத்துக்கு போறேன்னு அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கல. அதற்கான மன்னிப்பை அவரிடத்தில் மட்டும் கேட்டால் அது அவருக்கு சந்தோஷம், எனக்கு பெருமை அல்ல. இது ஒரு சுயநலமான மன்னிப்பு கோரல் என்று நினைத்தாலும் பரவாயில்லை. ஆனால் செய்ய வேண்டிய கடமை தவறிவிட்டதற்கான மன்னிப்பு இது. உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை என்று அவரிடம் அல்லவா சொல்லியிருக்க வேண்டும். இவரிடம் சொல்வது எனக்கான சுயநலம் போல் தோன்றுகிறது. பர்மிஷன் கேட்காம எடுத்துக்கிட்டேன், அதற்காக இந்த ஊரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை. அடுத்து அவர் ஃப்ரேம் கட்ட வேண்டியது எதற்கு என்றால், அவர் உழுத நிலம் எங்காவது இருந்ததென்றால் அதை பாதுகாத்து வையுங்கள். அப்படி அதை உங்களுக்காக அவர் இழந்திருந்தால் அதை மீட்டெடுங்கள். அவர் பணி தொடர வேண்டும். அது உங்களால் முடியவில்லை என்றால் முடிந்தவர்களிடம் அந்த இடத்தை கொடுத்து அதை செய்ய சொல்லுங்கள். அதுதான் அவருக்கு நீங்கள் செய்யும் பெருமை. அவர் சட்டை போடாமல் இருந்தவருக்கு நீங்கள் மாட்டிவிடும் பட்டு சட்டைகள்.
இது எப்படி எனக்கு இந்த உத்வேகமும் கோபமும் உணர்வும் வருகிறது என்றால், என் தந்தை மரணப்படுக்கையில் இருந்தபோது துருப்பிடிச்ச கலர்ல ஒரு கதர் சட்டை போட்டுட்டு அலைவார்கள். அவர்கிட்ட எனக்கு சும்மா பாசத்தை காட்டினதா ஒரு சந்தேகம் வந்துடும் நமக்கு. எஸ்பெஷலி அவங்க போக போறாங்கன்னு தெரியும் போது சரியான பாசத்தை நாம் காட்டினோமா இல்லையான்னு ஒரு டவுட் வரும். அப்ப நான் கேட்டேன், நான் உங்களை நல்ல சட்டை போட்டு பார்த்ததே இல்லை. அவரை மகிழ்விப்பதற்காக கொஞ்சமா நினைவெல்லாம் நல்லா இருந்துச்சு, மூச்சு தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு. அப்ப அவர்கிட்ட போய், இது பட்டு சட்டையும் வேட்டியும் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை நீங்க எப்படியாவது எனக்காக போட்டு காட்டுங்க ஒரு வாட்டி. எனக்கு எங்கேயோ குற்ற உணர்வு, என் வேலையை பார்த்துக்கிட்டு எங்க அப்பா அப்படி கண்கால் தெரிய வேட்டி கட்டுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்காது. ஏன்னா எங்க வீட்டுக்கு வர்ற ஆட்கள்லாம் அவர் வாசல்ல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஐயா இருக்காங்களான்னு அவர்கிட்டயே கேட்பாங்க, வீடு அவரது. அப்படிப்பட்ட எளிமையானவர். அவரிடத்தில் நான் அந்த பட்டுச்சட்டையை நீட்டுறேன். அவர் பேச முடியாம சொல்றாரு. அறிவு தெளிவா இருக்க மூச்சு தான் முட்டுதுங்கிறது புரிஞ்சது எனக்கு. இப்போ அவர் சொன்னார், நான் எதுக்காக இந்த கதர் சட்டை போட்டேன் தெரியுமா? அது காரணம் இன்னும் இருக்கும் வரை நான் இதை போட்டுக்கிட்டு தான் சாகணும். சாகிறதுக்குள்ள அது நடக்கலைன்னா இதோட தான் நான் சாகணும். நீ பட்டு சட்டை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு 50 கோடி பேருக்காவது வாங்கி கொடு. அன்னைக்கு நீ பணக்காரன்னு மாறுதட்டிக்க, இப்ப அப்பங்கிட்ட வந்து மாறுதட்டாத அப்படின்னாரு. நான் கையை மொத்தம் கொடுத்துட்டு சார் சரி பேசாதீங்க போதும் அப்படின்னு. அது காரணம் இதுக்கு மேல இன்னும் சவுக்கடி தாங்க முடியாதுங்கிறதுக்காக நிறுத்தினேன். ஆனால் அதில் ஒரு பொது நலமும் இருந்தது. மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நான் பொழிப்புரை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. வாழ்க்கையின் ரகசியத்துக்கு பொழிப்புரை அவர்கிட்ட கேட்கக்கூடாது, நானாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உணர்ந்த ஒரு மணி நேரத்தில் அவர் போயிட்டார். ஆக அவர் சொன்ன அறிவுரைத்தான் உங்கள் அப்பாவிடம் கேட்காமல் உங்களை தன்னகப்படுத்தி கொண்ட நான் சொல்லும் விஷயம், அவர் செய்த பணி நீடிப்பது மிக மிக முக்கியம். அதற்கு அடுத்ததுதான் நீங்கள் எனக்காக செய்யும் இந்த பணி. அந்த லைப்ரரி அறிவு வளர்ச்சி என்பது அதுவும் அவர் பணிதான். உங்களையெல்லாம் மறுபடி விவசாயத்தில் ஈடுபடுத்தாம உங்களை போய் படிங்கன்னு சொன்னார்ல, அதுல அன்பில் அவர்களுக்கு தெரிய வேண்டியது, இவர்கள் ஒரு அண்ணன் வந்து ஏடிஎம்கேல இருக்காங்க, இன்னொருத்தங்க congress ல இருக்காங்க. கட்சிகள் எதுவும் விடுவிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவரையும் அறியாமல் அன்பில் இங்கே வந்திருக்கிறார். தோழமை கட்சியாக இருப்பதினால் உயிரே உறவே தமிழே என்பதின் அர்த்தம் புரிந்தவர்களாக இருப்பதனால் இங்கே அவரும் தன்னை அறியாமல் வந்து விட்டார். இனியும் வர வேண்டும். நீங்கள் அடிக்கடி கட்சிக்கு அப்பாற்பட்டது அன்பு, அதற்கு அப்பாற்பட்டது தொண்டும் தான். அதனால் தான் நான் முதலில் அரசியல் கட்சி ஆரம்பிக்காமல் முதலில் தொண்டு பழகிக்கொண்டு பிறகு அரசியலில் வந்து மூத்தவர்களிடம் என்னிடம் நீங்கள் அறிவுரை பெறுவது போல் என்னை விட மூத்த கட்சியிடம் நான் அறிவுரை பெற்றுக்கொண்டு இங்கே கட்சி தொடங்கி இருக்கிறேன். இதுல மாற்று கருத்துக்கள் இருந்தே ஆக வேண்டும். அதன் பெயர்தான் ஜனநாயகம். ஆனால் நாடென்று வரும் பொழுது நாம் கூடி நின்றாக வேண்டும். எதுக்காக நீங்க dmkவோட போய் செஞ்சீங்க? நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா ரிமோட்டை தூக்கி போட்டேன். அதான் சொன்னேன், விமர்சிக்கும் உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு. அது தூக்கி போட்டேன். ஆனால் ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டான். ஆகா, அங்க போகக்கூடாது. யார் ரிமோட்டு? ரிமோட்டு ஸ்டேட்டோட இருக்கணும். கல்வியே அப்படித்தான் இருக்கணும். நாங்க நினைக்கிறோம் ரிமோட்டை கொடுப்போமா? நாங்க எடுத்துட்டு வா திருப்பி, பரவாயில்ல, அதை நம்ம ஒழிச்சாவது வைப்போம். ஒருத்தர் மேல ஒருத்தர் அடிச்சுக்க வேணாம், இனிமே எவனோ வந்து தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு எடுத்த முடிவு தான். இந்த அலையன்ஸ் புரிஞ்சியா புரிஞ்சுங்க, புரியலன்னா சும்மா இருங்க. ஜனநாயகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த தொல்லைகள்லாம் இருந்தே தீரும், புரிந்து கொள்க. அது வேண்டாம்னு நினைச்சா மாற்று அரசியல் என்பது பாசிசம், அது எங்களுக்கு வேண்டாம். இந்த அரசியல் செய்தி போதுமானது. மற்றவர்களுக்கு இங்கே நான் சொன்ன அன்பின் செய்தி போதாது, போதவே போதாது. அது தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம். உங்களுக்கான செய்தி சொல்லி ஆகிவிட்டது. நன்றி, வணக்கம்.